கட்டி தங்கம் வந்திருக்கு இதுக்குள்ள.
ஏதோ ஒன்றா இருக்கும்.
கட்டி தங்கம்.
அப்படி ஒன்றும் இப்படி வராது.
ஓ
ரேணுகா தான் வளமையாக செய்கிற.
ஓ
இல்லை இந்த முறை சில வள காத்தியாவாக இருக்கலாம்.
இருக்கலாம். சரி, ஹாப்பி பர்த்டே டியர் அம்மாக்கள், ஹாப்பி பர்த்டே டு you.
கேட்டவ சர்ப்ரைஸ் செய்தேன்னு வந்ததை உண்டு ரெண்டு சொச்சத்துக்கு.
ஆ ஆ
அப்படி ஒன்றும் இல்லையா? அப்போ எங்களுக்கு காசாக்கு வந்துட்டு தட்டிப்பா போன பார்த்தா அப்படியும் ஒன்றும் காட்ட இல்லை.
சொல்கிறோம். இதை மாதிரி உங்களுடைய நிகழ்வுகள் அல்லது உங்களுடைய வீட்டில் இடம்பெறக்கூடிய அந்த சந்தோஷமான சின்ன சின்ன நிகழ்வுகளை சிறப்பிக்கணும் மட்டும் சொல்லியிருந்தீங்கன்னா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள்.
Jaffna surprise gift delivery தொடர்புகளுக்கு.
ரைட், வணக்கம் உறவுகளே. நாங்கள் jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வந்திருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வித்தியாசமான ஒரு பிறந்த தின கொண்டாட்டத்துக்காக வந்திருக்கிறோம். அப்போ இரண்டு சகோதரிகள், இரட்டை பிறவிகளை நான் அப்படியா? சரி, ஒரு வித்தியாசமான பிறந்த நாள். அப்போ சந்தோஷமாக இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்போ இன்றைய தினம் அவங்களோட பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நாங்கள் எங்களுடைய jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் வந்து இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். ரெண்டு அம்மா மேருக்கும் இனிமையான பிறந்த தின நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
Thank you.
Thank you. சரி, ஓகே. அப்போ என்ன இன்றைக்கு ஏதாவது கேக் கட் கேக் வெட்டி ஏதாவது செலிப்ரேஷன் ஏதாவது செய்தனீங்களா?
ஓ வீட்டில் நான் ம் அது மகளவ
வீட்டில் அங்கே செய்தனீங்களா? யார் செய்தது?
மகளும் மருமகனும்.
மகளும் மருமகனுமா? எங்கே இருக்கிறாங்க? வீட்டை இருக்கிறாங்களா?
குப்ளான்
குப்ளா.
குப்ளானில் இருக்கிறார்கள். ஆ, அப்போ ஒரு செலிப்ரேஷன் ஒன்று முடிஞ்சுது.
ஓ
அப்போ ரெண்டாவது செலிப்ரேஷனுக்காக இப்போ நாங்கள் வந்திருக்கிறோம்.
ம்
சரியா? ரெண்டு பேரும் ஒரு இடத்துல தான் நிற்பீங்கன்னு சொல்லி எங்களை இந்த இடத்துக்கு வந்து அனுப்பி விட்டுருக்குறாங்க. யாருன்னு தெரியுமா?
மகளவையா தன்று
மகளவு எங்கே இருக்கணும்?
இதோ இது ஆஸ்திரேலியா ரேணுகா.
ஓ, ஆஸ்திரேலியாவில். ஆஸ்திரேலியாவிலேருந்து வர இல்லை எங்களுக்கு.
அப்போ லண்டன் கார்த்திகா.
லண்டனில் யார் இருக்கிறது?
அவன் மகள் தான்.
கார்த்திகா
மகள் தானா? கார்த்திகாவா?
ம்
இல்லை, அந்த பேர்லேயும் வர இல்லை.
அப்போ ரதிகா லண்டன்.
ரதிகா அவான் லண்டன்லையா இருக்கிறா?
ஆ ஆ அப்போ ஒரு
அவா மகளா? இல்லையே, அந்த பேர்லேயும் வர இல்லை. எல்லா மகள் மேரும் எல்லாம் வெளிநாட்டில் தான் இருக்கிறோம் என்ன?
ஓ
சரி, இப்போ இதில் யார் கனடாவில இருந்து வந்தால்?
நான்
நீங்களா கனடாவில இருந்து வந்த நீங்கள்? சரி, ஓகே. அப்போ என்ன
மகன் மேலே இருக்கும் இவன்.
இல்லை இல்லை, அவ சொல்லிட்டாங்க தாங்கள் ஒன்றும் செய்யலைன்னு. நான் வேண்டாம்னு சொல்லினேன்.
இல்லை இதே இல்லையண்டா மகனாக தான் இருக்கும்.
இல்லை, அவையும் இல்லை.
அதையும் இல்லையா? மகன் மேலே பங்கு இருக்கணும் கன
அப்போ என் குப்பளானே இப்போ நீங்கள்
கனடாவில்
இல்லை, நீங்கள் அங்கே தான் நிற்பீங்களாமன்னு சொல்லி சொன்னாங்க.
இவத்தான் அங்கே நிற்பாள்.
ஆ
ஓ, ரெண்டு பேரும் அங்கே தான் நிற்பீங்கன்னு சொல்லி. அப்புறம் யாருக்கு ஒரு ஆளுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லையாமன்னு சொல்லி உங்களுக்கா?
வளமையாக நிற்கிறாங்க தானே. எனக்கு என்ன?
ஆ, சரி. அப்போ அதால் இங்கேயே தேடி வந்துட்டோம் நாங்கள்.
ம்
சரி, அப்போ கனடாவிலேருந்து வந்தவளா நாள் இங்கே
நான் இப்போ தானே வெள்ளிக்கிழமை வந்தேன்.
வெள்ளிக்கிழமை தான் வந்தது. சரி, இப்போ அக்காவா தங்கச்சியாவா?
இவ தங்கச்சி.
தங்கச்சி. அப்போ தங்கச்சியை பார்த்து என்ன பெரிய சந்தோஷமா?
ஓ
ஆ, என்ன பெரிய சந்தோஷமா சின்ன சந்தோஷமா?
பெரிய சந்தோஷம்தான்.
பெரிய சந்தோஷமா? ஒரே நாளில் பிறந்த நாளும் இருக்கிறீங்க. அப்போ மாறி மாறி ரெண்டு பேரும் மிஸ் பண்ணினீங்களோ?
ஓமோ.
ஆ, சரி, அப்போ இதில் இருக்க ரெண்டு பேரும் மிஸ் பண்ணி விடுங்க.
ம்
Wish you happy birthday.
Thanks.
Okay, நீங்கள்
Wish you happy birthday.
Right, சந்தோஷம். சரி, இப்போ என்னென்னா உங்களுக்கு கொஞ்சம் கிஃப்ட் வந்திருக்கு. இப்போ நான் என்னடா இந்த கேக்கை திறந்தா சம்டைம் நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க. இப்போ இதில் கேக்கில் வந்து பேர் எழுதியிருக்கு. அப்போ ஓ
யார் அனுப்பினாங்க? ஆ
ஓ
அப்போ யார் அனுப்பினா அதான் நான் இப்போ கேக்கை நாங்கள் திறக்கல.
அது ரேணுகா தான்.
இல்லை, ரேணுகான்ற பேரில் எங்களுக்கு வேற இல்லையே.
சரி விடுங்கோ, நானோ உண்டு.
ஆ சரி, ஆ சரி சரி,
யாரோ ஒன்றுன்னு சொல்லிடலாம், நீங்கள் கண்டுபிடிக்கணும் அதான்.
நாங்கள் கண்டுபிடிக்கிறோம், நீங்கள் திறங்க.
சரியா?
ஓ
என்ன திறந்து காட்டிடுவோமோ? இல்லை இல்லை, உடனே அப்படி நாங்கள் காட்டிடலாம்.
ஆ சரி, ஓ சரி, ஓ
காட்டினா நீங்கள் உடனே பிடிச்சிடுவீங்களோ. அப்போ சரி,
சும்மாயே தெரியும் சர்ப்ரைஸ் இப்படி செய்கிறதா வதான்
அப்படியா?
ம்
ரேணுகாவை.
இல்லையே, வேறு அந்த நாட்டில் நீங்கள் அவ எந்த நாடுன்னு சொன்னீங்க?
இல்லை இல்லை,
ஆஸ்திரேலியா.
இல்லை, அந்த நாட்டில் இருந்து வேறு இல்லை,
சரி,
இப்போ
வேறு.
அப்போ
ஜப்னாவில இருந்தான் வந்திருக்கிறீர்கள், அவன் ஓடராக இருக்கும்.
ஓ இல்லை இல்லை, நாங்கள் ஜப்னாலேருந்து வந்திருக்கிறோம்.
ஓ
எங்களுக்கு ஓர்டர் தந்தாக்கள் ஆஸ்திரேலியா இல்லை.
ம் சரி சரி,
ஆ சரி
சரி, இப்போ உங்களுக்கு ஒரு கிஃப்ட் வந்திருக்கு, அதை பார்ப்போம். பார்த்துட்டு யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். சரியா?
சரி. ஆ வேறு ஏதோ வந்திருக்கா.
ரைட், ஃபஸ்ட்டு உங்களுக்கு யாருக்கு ஆப்பிள் யாருக்கு ஒரேஞ்ச் பிடிக்கும்?
எல்லாம் ரெண்டு பேரும் ஒன்று தான் ஒரே சாப்பிடுங்க.
எல்லாம் எல்லாருக்கும் பிடிக்கும். ரெண்டு பேரும் ஒன்று தான், ரெண்டு பேரும் வேண்டுறோம்.
சரி, இதில் ஆப்பிளும் ஒரேஞ்சும் இருக்குது.
ஆ ஓகே சரி,
சரி, thanks.
சரியா, இதில் வைப்போம்.
ஓ
சரி, இது என்னவா இருக்கும்?
சாரியா இருக்கும் இந்த பெட்டியின் சைஸ்.
என்னண்டு சாரி என்று சொல்கிறீங்க? பெட்டியின் சைஸை பார்க்க சாரியா?
ஓ
இல்லை,
சட்டியாக இருக்கலாம்,
சட்டையா இருக்கலாம். கட்டி தங்கம் வந்திருக்கு இதுக்குள்ள.
ஏதோ ஒன்றா இருக்கும்.
கட்டி தங்கம்
அப்படி ஒன்றும் இப்படி வராது,
பெட்டிக்குள்ள கட்டி தங்கம் வந்திருக்கு. ஏனடா இப்ப சின்னனா நாங்க கொண்டு வந்திருந்தா நீங்க
அப்படி வராது.
ஒரு பவுன் மூன்று லட்சம்
உடனே
ஓ
என்றா
ஓ
நீங்களே ஒன்றே
நீங்களே கொண்டு உங்களை கடத்தி போடுவீங்க.
சரி, என்னடா அதான் நாங்கள் சின்னனா கொண்டு தான் எங்களை கடத்தி போயிடுவாங்க. இப்படி பெருசாக கொண்டு தான் என்ன செய்வாங்க? நீங்கள் இப்போ யோசிச்ச மாதிரி ஆ சாரியோ ஏதோ கொண்டு வராங்கன்னு விட்டுருவாங்க.
ஓ சாரி. ம்
ஆனால் உள்ளுக்குள்ளே உடைச்சி பாய்க்க சில நேரம் சின்ன பட்டியாக இருக்கலாம்.
ஆ
சரி, ஓகே, அப்படி ஒன்றும் இருக்காதா?
அப்படி ஒன்றும் இருக்காது.
கடைசியாக என்ன இருக்க மாட்டேன் கெஸ் பண்ணுங்க நீங்கள்.
சாரி தான், வேறு ஒன்றும் இல்லை.
அனுப்பினாக்கள் கொஞ்சம் இன்டெலிஜென்ட் அப்படி அனுப்பேன்.
சரி, பார்த்துருவோமே. நாங்கள் ஒரு ஆளுக்கு நாங்கள் அம்மா உங்களுக்கு.
thanks.
சரி, உடைச்சி பாருங்க, ரெண்டு பேருக்கும் என்ன வந்திருக்குன்னு பார்ப்போம்.
சரியா தான் இருக்கும் தெரியும்.
சாரி தான், அதுக்கு அடுத்த அதை விட வேறு இல்லை, மாற்று கருத்து இருக்காது.
மாற்று கருத்து இல்லை. எங்க பார்ப்போம். பெட்டிக்குள் கட்டி தங்கம்.
ம்
ஒரு தங்கம் வராது. தங்கம் ரெண்டு அறுபத்தி எண்பத்தாறா இப்போ பவன் இருபத்தி ரெண்டு.
ஓ
இருபத்தி நாலுன்னா மூணு பதினஞ்சு தாண்டிட்டு போறோம் என்ன?
ம்
சரி, எங்க பார்ப்போம்.
பத்தியலே சாரி தான்,
ரைட், கலர் பிடிச்சிருக்காம்மா?
எல்லாம் நல்லா பிடிச்சது.
பிடிச்சிருக்கா? சாரி பிடிச்சிருக்கா?
மகளை வேண்டி அனுப்பினது
சரி, யாருக்கு க்ரீன் பிடிக்குமா? சரி, ஃபர்ஸ்ட்
அவ அப்படியே கொடுத்தவாடி கொடுப்போம்.
அப்படியே கொடுத்தபடியா?
அதில்
சரியா?
அது நாங்களும் வந்து மாற்றுவோம், அதில் பிரச்சனை.
ஆ சரி, ஓகே,
அது வருவோம்.
ஓ
ரைட். ஒரு ஆளுக்கு மெரூன், ஒரு ஆளுக்கு க்ரீன்.
ம் ம்
சரியா?
ம்
வீடியோலையும் காட்டிடுவோம்.
ஓ எல்லாம் மெய்யுங்கோ, அவக்கு தான் காட்ட வேணும்.
எங்க அவாக்கு தான் காட்டணும்னு நீங்க யாரையோ ஃபிக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க போட.
ரேணுகாக்கு.
இல்லை, நீங்க சொல்ற ஆள் இல்லை.
சரி பாப்போம்.
சரி பாப்போமே.
அவன் சும்மா சொல்லி கடைசியா
இல்லை கடைசியா சொல்லுவார், இல்லாட்டி அவ வேறு யார்கிட்ட அனுப்பி அனுப்பி செய்திருப்பா. ஓ அதான்.
ஆ அதுதான் இல்லை, அதுதான் சர்ப்ரைஸ்காரர்.
ம் சரி சரி சரி, நாங்கள் கண்டுபிடிக்க வேண்டாம், கடைசியில் தெரியும் தான்.
சர்ப்ரைஸாக அனுப்புறதுன்றது நீங்க கண்டுபிடிக்க முடியாத ஒரு ஆள் அனுப்புறதான் சர்ப்ரைஸ். அப்படியா?
யாரோ ஒரு எக்ஸ் ஆ எல்லாம் வெளியில நினைக்குது.
யாரோ ஒரு எக்ஸ். ஆ சரி, இப்போ கடைசியாக கண்டுபிடிங்கோ.
ஆ
என்னென்னு சொன்னால் யூகேல இருந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கிறேன் இதை. சரியா? நீங்கள் ஒரே
யூகேயில் இருந்தா
காத்தியா காத்தியா
ஆஸ்திரேலியாவில் ஒரே பிடியில் பிடிச்ச படியில் நிற்கிறீங்க. ஆஸ்திரேலியாவில இருந்து வந்து.
சும்மா அடியா
சரி,
கார்த்திகா இல்லை, இப்போ நான் கதைச்சேன்.
என்னண்டு
கார்த்திகா இல்லை.
கதைச்சாக்கள் சில நேரம் உங்களுக்கு சர்ப்ரைஸாக அனுப்ப வாய்ப்பு இருக்கும்.
சரி சரி, என்னண்டாலும்
யாரா இருக்கும்?
இல்ல காத்தியாவன்
எல்லாம் சந்தோஷம் தான், எல்லாம் மக்கள் தான், மகளவை
ரெண்டு பேரும்.
எல்லாம் மக்கள் தானம்மா.
தான்.
இப்போ யார் அனுப்பியிருக்கிறாங்க? அந்த மக்களோ இல்லாட்டி?
சரி காத்தியா என்ன நான் அங்கே வலிக்கிடைக்க
அதைத்தானே நாங்கள் சொல்ல சொல்ல இல்லையன்றிய.
ஆ
கேட்டவ செப்ரஸ் செய்தேன்னு வந்ததை உண்டு ரெண்டு சொச்சத்துக்கு.
ஆ ஆ
நாங்கள் அப்படி ஒன்றும் இல்லையா. அப்போ எங்களுக்கு காசாக்க வந்துட்டு தட்டிப்பா போன பார்த்தா அப்படியும் ஒன்றும் காட்ட இல்லை.
ஆ
அப்போ என்ன நான் வந்துட்டேன்.
அப்படியா? அப்போ நீங்கள் சொல்கிறீங்களா யாரு?
ம் காத்தியாவா இருக்கலாம்.
கார்த்திகா. அவ அங்கே இருக்கிறா,
அவ லண்டன்,
லண்டன்
லண்டனில் இருக்கிறா. சரி, நீங்கள்?
நான் தேனி ரேணுகா
ரேணுகா அவ இந்த லண்டன்லையாவாகும்?
ஆஸ்திரேலியா.
வளமையாக செய்கிறது ரேணுகா தான் இந்த வேலை.
ஓ
ஆனால் இந்த முறை எனக்கு தெரியாது.
தெரியல, சரியான குழப்பமா இருக்கு போலோட. என்ன யார் செஞ்சிருப்பாங்க?
ஓ
சரி அம்மா சொல்லுங்க. ஆஸ்திரேலியாலேருந்து வர இல்லையே, அதானே நான் சொல்லிட்டேனே.
வேற இல்லையண்டா அவ அரேனை கொண்டு அவ சில நேரம் சிலோன்ல வேறு யாருக்கேன்னு சொல்லி அவ செய்திருப்பினோம்.
வராத நாட்டில இருந்து வடியா சில நேரம் தேடி பாருங்க. சில நேரம் அம்மா சொன்னா சரியா இருக்கலாம். அப்படியா? இல்லை, அப்படி வேற இல்லை. நேரடியாக எங்களை எங்களோட வெளிநாட்டுக்காரர் தான் கதைச்சவே.
ஆ ஆனால் எந்த மக்கள் இல்லைன்னா ரெண்டு பொடிகள்
அப்போ ஒரு லண்டன்
ஓ,
அவைகள் இல்லை,
அவ எங்க எந்த நாட்டில் இருக்கிறான்?
கனடா
ரெண்டு பேரும் கனடா.
கனடாவிலையா? ஏன் கனடாவிலேருந்து வரான்னு நினைக்கிறீங்க?
அவ இப்போ நான் என்ன இப்போ தானே உணர்ந்து விட்டு நான் வெள்ளிக்கிழமை இங்கே வந்து சேர்ந்தேன்.
அதால வரான்னு நினைக்கிறீங்க.
ஓ இல்லை இல்லை, அப்படின்னா எல்லாத்தையும் தந்திரியை கொண்டு ஆன்டிகிட்ட கொடுங்கன்னு தருவாங்க.
உங்களை அனுப்பி போட்டு பிரச்சனை செஞ்சிருக்கலாம் இல்லை ரகசியமா? இல்லை சந்தர்ப்பம் தந்துருப்பாங்க என்ன? சரி.
சும்மா வரைக்கே பாசல் காசு ஒன்றும் இல்லாமல் அவ கொண்டு வந்திருப்பான்.
ஓ இல்லை, அது என்னடா இப்போ ஒரு அப்படி தந்து விட்டால் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இல்லாமல் போயிருமில்ல. இப்போ என்னோட டக்குன்னு கொஞ்சம் குழம்பி போய் நிற்கிறீங்க இல்லை?
குடம்பை சின்ன விஷயம், சின்ன விஷயம்.
குழம்பு இல்லை, நீங்கள் அப்போ அடி சொல்கிறீங்க கார்த்திகா தான்.
இப்போ ரேணுகா தான் வளமையாக செய்கிற.
ஓ ஓ
இல்லை இந்த முறை சில வேளை காத்தியாவாக இருக்கலாம்.
இருக்கலாம். சரி, என்ன அப்போ பாத்ரூம் யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி.
ஓ பார்த்துருவோம்.
சரி, நிறைய குழப்பம் இல்லை. கேட்கத்துல வந்து இப்போ பார்க்க போகிறோம், நீங்கள் கண்டுபிடிக்க போறீங்க.
ஓ ஓ
சரியோ?
நீங்களே முதலே கண்டுடுவியல் ரேணுகாவா கார்த்திகாவா?
கேக்கில் பேர் அடிச்சிருக்கு, உங்களோட பேர் அடிக்கல.
ஓ
கிஃப்ட் அனுப்பினாங்கிற பேரை தான் நாங்கள் அடிச்சு கொண்டு வந்திருக்கிறோம்.
சரி,
சரி, கேக்கில் என்ன பேர் வந்திருக்கு?
அது கிடக்கட்டும், பார்க்கட்டும்.
எல்லாரும் கிட்ட வந்து பார்க்க போறீங்க.
ஆ பழத்தை வையுங்க, பழத்தை பை பேக்கோட வையுங்க.
அம்மாண்ட அடிச்சா ரெண்டு கண்டுபிடிக்கிறான். போங்க.
அம்மா அண்ட அடிச்சு கிடக்கு.
என்ன பெரிய சர்ப்ரைஸா போயிட்டு என்ன?
ஆ ஆரண்டு இல்லை அவன்.
ஆரா இருக்கும் ஆரா இருக்கும்.
நீங்க தான் கொண்டு வந்தீங்க. இவரை கேட்டு பாப்பா, நீங்க தான் கொண்டு வந்தீங்க.
நாங்க தான் கொண்டு வந்துடுவோம்.
எல்லாரும் அம்மா மாதிரி தானே.
ரைட், அப்போ அதான் சர்ப்ரைஸ்.
ரெண்டு பேருக்கும்
சரி, இப்போ நாங்கள் பிறந்த நாள் கொண்டாடுறதை கொண்டாடுறதுக்கு முதல் யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு சொல்லி இப்போ அம்மாக்களை நிறைய குழப்பி நாங்கள் திருப்ப மினாக்கெடுத்த இல்லை.
ம்
ஃபர்ஸ்ட் வந்து கொண்டாட்டத்தை முடிச்சிருவோம். அதுக்கு பிறகு கடைசியாக யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்
சரியா? என்ன இல்லாட்டி இப்பயே சொல்லவா?
ஆறுண்டாலும் இருக்கட்டும்.
யாருண்டாலும் இருக்கட்டும். ஆனால் ஒரு சின்ன ஒரு யாரா இருக்குமென்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குன்னு தானே.
இல்லை இல்லை இல்லை,
யார் அனுப்பியிருக்கிறா?
ஆறுண்டாலும் செய்வினா ஆறுண்டாலும் இருக்கட்டும்.
ஆ சரி, யாருண்டாலும் செய்வினம்னு தெரியும். ஆனால்
ஆ
ஓ
இதை யார் அனுப்பியிருக்கிறாங்கன்னு தெரியணுமே எங்களுக்கு.
அது சொல்லவும் தேவையில்லை.
அதான் அவ சொல்றா கார்த்திகா.
அப்போ நான் சொல்லாமலே போகட்டா ரெண்டு.
இல்ல அவ கார்த்திகா சொல்றா, நான் ரேணுகா சொல்றேன்.
ஆ சரி, ஓகே, ரைட். பார்ப்போம் யாருன்னு சொல்லி பார்ப்போமா. ரைட், கிட்ட வாங்க, கிட்ட வாங்க.
கிட்ட
இதில் எப்படி பிடிக்கும்? ஆ சரி, கிட்ட வாங்க அம்மா, அம்மா ரெண்டு பேருமா இப்படி பிடிங்க. வாங்க அம்மா, அம்மா வாங்க, கை பிடிங்க.
பிடி
ம்,
சிலைக்கு பொறி பறக்காது.
அங்கே பறக்காது பறக்காது.
ஏன் பறக்காது?
சரியா? பிடிச்சி கேக்கை கட் பண்ணுங்க. நாங்கள் எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாட்டு படிப்போம். சரியா? Okay, ready?
மச்ச கேக்கோ சைவ கேக்கோ நாங்கள் ரெண்டு பேரும் சைவம்.
சைவ கேக் தான் சொல்லித்தான் விட்டவே. சைவ கேக் தான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி. சரி, ரெடியா? பாட்டு படிப்போமா? Right, one two three. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear அம்மாக்கள், ஹாப்பி பர்த்டே டு you. சரி, கையை தட்டுவோம்.
கொண்டே
ரைட், நீங்கள் நில்லுங்க, பக்கத்தில் நில்லுங்க, பிடிச்சி.
அவாக்கு
ஓகே, ரைட் ரைட்.
ரைட். ஆ ஒரு ஆள் பிடிக்க ரெண்டு பேரும் கையை பிடிச்சிங்கனாலும் சரி. என்ன பிள்ளையா? ஆ சரி. ஆ உங்களோட போனாங்க. சரி, இப்போ நாங்கள் இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம்.
ம் ஓ
செலிப்ரேஷனும் முடிச்சாச்சு. இப்போ யார் அனுப்பியிருக்கிறாங்கன்றதை வந்து கட்டாயம் சொல்லத்தானே வேணும்.
ஓ
இவ்வளோ நேரம் அதை சஸ்பென்ஸாகவே வச்சுருந்தாங்க, இன்னும் சொல்ல இல்லை. அப்போ என்ன யாராக இருக்கும்? சரி, நீங்கள் சொல்லுங்க, வேற இருக்குமெண்டு.
ரேணுகாதான்.
ரேணுகா. நீங்கள்? ரேணுகா. எல்லாருமே தவறான விடை. வேறு யாரா இருக்கும்?
கார்த்திகா.
கார்த்திகா.
ரெண்டு தான், வேறு ஒன்றும் இல்லை.
கார்த்திகா கார்த்திகா இந்த ரெண்டு பேரா? இல்லாட்டி இல்லை,
ம்.
அதுவும் பிள்ளை.
அப்போ ரதிகா.
அவ சொல்லுங்க யாருண்டு பாப்.
சொல்லிடட்டா?
ஓ
ரதிகா.
ரதிகா. ரைட். அம்மா இப்பதான் கிட்ட வந்துட்டா.
ம்
அடா
ம்.
சரி.
எந்த நாடு?
லண்டன் லண்டன்.
லண்டன் தான், லண்டன் தான்.
இல்லை, அது அந்த பேரும் இல்லை.
ரதியாவும் இல்லையே. அப்போ இது அனுப்புறதுக்கு ஆக்கள் இல்லை.
ஆட்டியத்தின் போதே.
ஆ இல்லை, நீங்க மாறே இல்லை.
மாறி வந்துட்டோம் முதலாளி நாங்க.
ராஜகோபால் வீடு தான் கட்டிங்க. இது என்ன
ஓ
அவ தானே ராஜகோபால். நாங்க ரெண்டு பேரும் டீச்சர் தம்பி.
சரி. ஓ தெரியும் தெரியும் தெரியும்.
அவ வைஸ் பிரின்சிபல், நான் பிரின்சிபல்.
ஓ ஐயோ,
இப்போ கிளாடா போனவனையும் போக போகிறான்.
என்ன செய்யறது, எல்லாரும் அது ஒரு கட்டங்கள்ல அந்த காலங்களை அடையத்தானே வேணும். நாங்களும் இன்னொரு இருபது வருஷத்துல இதே நிலைமை தான்.
ம்
சரி, அம்மாக்களை நான் அம்மாக்களைன்னு சொன்னால் அது பொதுவாக ஒரு இதுதானே, அதில் அப்படியே நான் சொல்லிக் கொள்கிறேன்.
ஓ
சரி, அம்மாக்களை நான் நிறைய நேரம் குழப்பையில் உங்களுக்கு யார் அனுப்பியிருக்கிறோம்னு சொன்னால் ஹரிஷாந்த் தெரியுமா?
ம்.
ஓ வேணு அந்த மகன்.
யாரு? ஆ, அவர் அனுப்பியில்லை.
ஆஸ்திரேலியா தான்.
மோனிஷாவை தெரியுமா?
அதுவும் மகள்,
ஓ அவ மகள்.
மகளா?
அதுவும் ஆஸ்திரேலியா.
ரெண்டு பேரும் சேர்ந்து அனுப்ப
அவாவும் அனுப்பியில்லை.
இது பச்சை
அனுப்ப இல்லைன்னு சொல்லுறார். அவேதான்
ரேணுகாதான்
இல்ல, பிள்ளைகளின் பேர்ல அனுப்பி இருக்கிறான்.
சரி, நிறைய குழப்பம் இல்லை. ரைட் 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 ரைட்.
பொடியாள் இந்த பேர்ல
ஆ
சரி, ரேணுகா அக்கா தான் அனுப்பியிருக்கிறா.
ம்
சரியா, ஆஸ்திரேலியாவில இருந்து. ஓகேயா? நீங்கள் செய்வா ரெண்டு பேருமே நீங்கள் அது பிடிவாதமாக தான் அப்பேருன்ற நீங்கள் இது செய்கிறேன்டா ரேணுகா தான், ரேணுகா இல்லையண்டா கார்த்திகா.
அவ தான் இதுகள் செய்வா. ம்
ம்
சரியா? அது நீங்களும் அதான் சொன்னீங்க, எல்லாருமே சரியா சொல்லிட்டீங்க. நாங்களே என்ன உடனே சொல்லக்கூடாதானே, கொஞ்சம் குழப்பி அடிச்சு.
ஓ சரி.
ஆ சரி, அப்போ அந்த அடிப்படையில் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிற ரேணுகா அக்கா தான் உங்களுக்கு இன்றைய தினம் அம்மா அமெரிக்காக வந்து அவ இந்த சர்ப்ரைஸை வந்து இன்றைய தினம் கொடுத்துருந்தவா. அதோடு சேர்ந்து மோனிஷா, அவங்களோட பிள்ளைகள் மோனிஷா ஹரிஷாந்த்.
அம்மா
சரியா? ரெண்டு பேரும் மூன்று பேரும் சேர்ந்து உங்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்து இந்த சர்ப்ரைஸையும் செய்திருந்தவை. அதை விட உங்களோட பிள்ளைகள் ரதிகா, சதானந்தன், கார்த்திகா, ஞானதாஸ், காந்தி. சரியா?
ம்.
இவங்க பிள்ளைகள் அவங்களும் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதா வந்து சொல்லியிருந்தவங்க.
ம் சரி,
சரியா? அப்போ சந்தோஷமா உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
சந்தோஷம்.
சரி, இப்போ நீங்கள் தனியாக சொல்லுங்க, உங்களோட மகளுக்கு என்ன சொல்ல போறீங்க, பிடிச்சிருந்ததா என்ன மாதிரி இருந்தேன்னு சொல்லி உங்களோட அனுபவத்தை சொல்லுங்க.
ரேணுகா எங்களுக்கு அனுப்பின வாழ்த்து வாழ்த்துக்காக அனுப்பப்பட்ட இந்த பரிசு பொருட்கள் அதுகளை பெற்றுக்கொண்டதுக்கும் எங்களை மகிழ்விச்சதுக்கும் எங்களுடைய என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன்.
பரிசு பொருட்கள்.
ஓகே, சந்தோஷம். ரைட். சரி, இப்போ அம்மா என்ன சொல்ல போகிறீங்க நீங்கள்?
ரேணுகா பிள்ளைகள் சார்பாக அனுப்பின பரிசு பொருள்.
கொஞ்சம் கிட்ட வாங்க, மைக் சத்தம் கேட்க வார.
அவாக்கு பொருள்.
ஆ ரைட்,
ரேணுகா பிள்ளைகள் சார்பாக அனுப்பின பரிசு பொருள்களுக்கும் உணவுப் பொருட்களுக்கும் அவைக்கு நன்றியை கூறி, அதை கொண்டு வந்து ஒப்படைத்த உங்களுக்கும் இத்தருணம் நன்றியை கூறி.
ஓகே. சரி, நாங்கள் நல்லா உங்களை சந்தோஷப்படுத்தியிருந்தோமா?
ஓகே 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 சந்தோஷம்.
கூட குழப்பிட்டோமா? இல்லை தானே?
இல்லை, ஓகே, பாய்.
சரி, ஓகே, சந்தோஷம். சரி, ஓகே, நன்றி. மீண்டும் ஒரு முறை எங்களுடைய jaffna சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரி சார்பில் அம்மா மேருக்கு, ஸ்பெஷலாக டீச்சர்ஸ் மேருக்கு, பிரின்சிபல் ஆகல அவங்க ஓய்வு பெற்றவங்க, ஸோ அவங்களுக்கு எங்களுடைய இனிமையான பிறந்த தின நல் வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். அதை விட நேரடியாக ஆஸ்திரேலியாவிலிருந்து எங்களோட தொடர்புகளை மேற்கொண்டு ரேணுகா அக்கா இன்றைய தினம் இந்த விஷயங்களை செய்திருந்தோம். அப்போ அவாக்கும் விசேடமாக எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை மாதிரி உங்களுடைய நிகழ்வுகள் அல்லது உங்களுடைய வீட்டில் இடம்பெறக்கூடிய அந்த சந்தோஷமான சின்ன சின்ன நிகழ்வுகளை சிறப்பிக்கணும் சொல்லியிருந்தீங்கன்னா கட்டாயம் எங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்த நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.
வணக்கம்.